உப்பாறு அணைக்கு சட்டப்படி தீர்வு காணப்படும் என ஆற்றல் அசோக்குமார் உறுதி. திருப்பூர் மாவட்டம் dharapuram மற்றும் குண்டடம் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் ஈரோடு நாடாளுமன்ற அதிமுக வேட்பாளர் ஆற்றல் அசோக்குமாருக்கு ஆதரவாக முன்னாள் அமைச்சர் கே வி ராமலிங்கம் வேனில் பிரச்சாரம் செய்து வருகின்றார். இந்நிலையில் தேர்ப்பாதை என்ற இடத்தில் ஆற்றல் அசோக்குமார் திறந்த வெளியில் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்குகள் சேகரித்து வருகின்றார். அப்போது உப்பாறு பாசன விவசாயிகள் வேட்பாளர் அசோக்குமாரிடம் வேனில் ஏறி தங்கள் பகுதியில் உள்ள உப்பாறு அணைக்கு தண்ணீர் திறந்துவிட நடவடிக்கை எடுத்து தந்தால் உப்பாறு பாசன விவசாயிகள் அனைவரும் ஆதரவு அளிப்பதாக தெரிவித்தனர். இதனை கேட்ட வேட்பாளர் ஆற்றல் அசோக்குமார் சட்டப்படி தண்ணீர் வழங்க நடவடிக்கை எடுத்து தருவதாகவும் வாக்குறுதி அளித்தார். பிரச்சாரத்தின் போது மடத்துக்குளம் சட்டமன்ற உறுப்பினரும் அதிமுக கிழக்கு மாவட்ட செயலாளருமான மகேந்திரன், பொருளாளர் சின்னப்பன், ஒன்றிய செயலாளர் செந்தில்குமார், ரமேஷ், செல்வகுமார், நகர செயலாளர் ராஜேந்திரன், தேமுதிக பன்னீர், வழக்கறிஞர் ஆகியோர் உடனிருந்தனர்.
இந்த மக்கள் விரோத ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புறோம் நாள். ஏன் மக்கள் விரோத ஆட்சின்னு சொல்றோம்? எந்த மக்கள் நலத்திட்டத்தையும் செய்யறது இல்ல. மக்கள் நலத்திட்டம் அம்மா ஆட்சியிலும் எடப்பாடி ஆட்சியிலும் செஞ்ச மக்கள் நலத்திட்டம் எல்லாத்தையும் ரத்து செஞ்சுட்டாங்க. தாலிக்கு தங்கம் வருதா? இப்ப பவுன் என்ன விலையாது? ஐம்பதாயிரம் ரூபாய் பவுனு காணாம போச்சு. அடுத்தது மகளிருக்கு உதவித்தொகை ஐம்பதாயிரம் ரூபாய் அதிகம் வர்றதில்ல. ஸ்கூட்டி கொடுத்தாங்க, லேப்டாப் கொடுத்தாங்க, சைக்கிள் கொடுத்தாங்க, ஆடு மாடு கோழி கொடுத்தாங்க, எதுவுமே வர்றதில்ல. திமுக நிர்வாகிகளே வந்து போதைப் பொருளை குளத்தொழிலா நடத்திட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி மக்கள் விரோத ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புறதுக்கு நீங்க செய்ய வேண்டிய காரியம் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி எம்ஜிஆரின் சின்னமான, புரட்சி தலைவி அம்மாவின் சின்னமான, எடப்பாடியாரின் சின்னமான, வெற்றி சின்னமான, உங்கள் சின்னமான இரட்டை இலைக்கு வாக்களிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கட்டுப்படுத்த தவறிய மின்சார கட்டணத்தை தாறுமாறாக உயர்த்தி நம்முடைய குரல் வலையை நெரித்துக் கொண்டிருக்கிற இந்த கல்வியாளர், சமூக சேவகர், ஆற்றல் அறக்கட்டளையுடைய நிறுவனர் தலைவர், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மீட்டெடுத்து பாதுகாத்துக் கொண்டிருக்கிற வெற்றி சின்னமா இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை சின்னத்திலே.
உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான காலை முதற்கண் வணக்கத்தை தெரிவித்து, நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற திராவிட மின்சார கட்டணம் உயர்த்தியாச்சு, சொத்து வரி உயர்த்தியாச்சு, பால் வரி உயர்த்தியாச்சு, அனைத்து விலைகளும் உயர்ந்து விட்டது. இந்த ஒரு குடும்பத்திற்கு அதிமுக ஆட்சி காலத்தில் செலவானதை விட ரெண்டு மடங்கு செலவு கூடுதல், ஐயாயிரம் ரூபாய் ஆறாயிரம் ரூபாய் கூடுதல் செலவாகுது. உங்களுக்கு மறந்துடக்கூடாது. ஆயிரம் ரூபாய் கொடுத்து போட்டு உங்கள்கிட்ட ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க இந்த அரசு. ஏன்னு சொல்லுங்க, டாஸ்மார்க் மூலியமா டாஸ்மார்க் ஒழிக்கிற சொல்லி போட்டு டாஸ்மார்க் பார்த்து தெருவுக்கு தெரு டாஸ்மார்க்.
உங்களுடைய குழந்தைகள் எதிர்கால சமுதாயம் நன்றாக தூய்மையாக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. தமிழகத்தை போதைக்காடாக மாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் அவங்க கட்சிக்காரரே போதையை கடத்துறாங்க. இங்க தமிழகத்தில்.